இனிதை விழா தொடங்குகிறது. முதலாவதாக தமிழ்த்தாய் வாழ்த்து.
மாணவர்கள், பெற்றோர்கள் அமைதியாக எழுந்து நிற்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். குரூப் அட்டென்ஷன், தமிழ் தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரிசனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழழகே தமிழழகே உன் சீரிழமை திறம் என்று செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
ஸ்டாண்டிங்.
தேடி சோறு நேர்ந்தின்று சில சின்னங் சிறுகதைகளை பேசி மனவாடி துன்பம் மிகழ்வுன்று பிறன் மனமாட பல செயல்களை செய்து நரைக்கூடி கிழப்பெரும் எய்து கொடுங்கோற்றுக்கு இரையான பின்மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போல் நான் வீடுவேன் என்று நினைத்தாயோ. அன்பிற்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அரசு உயர்நிலைப்பள்ளி அகணி, மயிலாடுதுறை மாவட்டம் முப்பெரும் விழா இனிதை தொடங்குகிறது. முதலாவதாக வரவேற்பு உரை. விருந்தோம்பல் நம் இரத்தத்தில் கலந்த பண்பாடு. விருந்தோம்பல் நம் இரத்தத்தில் கலந்த பண்பாடு. விருந்தோம்பல் தொடங்குவதோ வரவேற்பில். விருந்தோம்பல் தொடங்குவதோ வரவேற்பில். மரியாதை கொஞ்சம், அன்பு கொஞ்சம், பணிவு கொஞ்சம், குதூகலம் கொஞ்சம், ஒன்றோடு ஒன்று கலந்தபடி விருந்தினர் உள்ளம் மகிழும்படி, விழா மேடை களை கட்டும்படி, இனிமையான துவக்கம் அரங்கேறும்படி, கரவொலிகள் விண்ணை எட்டும்படி, உபசரிப்பும் உயரம் தொட்டபடி ஆற்றிடும் வரவேற்புரையே விழாவின் முதல் படி. பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேரிடனும், கட்டி இழுத்து கால்கள் முறிந்து அங்கம் பிளந்து துடித்திடனும், பொங்கு தமிழே உன்னை வாசிக்க மறவேனோ. மகாகவி பாரதி. மகாகவி பாரதியின் கவிதைகள் என்றைக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான சிந்தனையோடு எழுதக்கூடிய ஒரு கவிதையாக தான் இன்றும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக நம் விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர், விடியலை வரவேற்கும் புன்னகை பூக்களாய், விடியலை வரவேற்கும் புன்னகை பூக்களாய், விடியலை எதிர்நோக்கும் விடியல் கானங்களாய் அன்போடு மேன்மையான விருந்தினர் அவர்களை சிறப்பாக நாங்கள் வரவேற்கின்றோம். இந்த மேடை அவர்களை வரவேற்கின்றது. அவர்களை பற்றிய ஒரு சிறிய தொகுப்பு, அறிமுக தொகுப்பு.
முனைவர் எம் எஸ் முத்துசாமி ஐபிஎஸ் அவர்கள் தமிழக காவல்துறையில் காவல்துறை தலைவராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தாலுகாவில் உள்ள மாங்குடி மீனாட்சிபுரம் கிராமத்தில் பிறந்தவர். தனது தொடக்க கல்வியை அவரது கிராமத்தில் படித்தார். பின்னர் பெற்றோருடன் குடிபெயர்ந்து ஆறு ஏழு எட்டு ஆம் வகுப்பு வரை நமது அகணி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் படித்தார். ராஜபாளையம் ராஜிக்கல் கல்லூரியில் பி ஏ வரலாறு படிப்பும், மதுரை சமூக பணி கல்லூரியில் எம் ஏ முதுகலை பட்டமும், சென்னை பல்கலைக்கழகத்தில் சமூக பணியில் முனைவர் பட்டமும், அதாவது பிஹெச்டி பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வரை ஆறு ஆண்டுகள் கூட்டுறவு துறையில் கூட்டுறவு முதுநிலை ஆய்வாளராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் துணை காவல் கண்காணி கண்காணிப்பாளராக, அதாவது டிஎஸ்பி பணியமர்த்தப்பட்டார். சென்னையில் ஓராண்டு அடிப்படை பயிற்சியும் விருதுநகரில் ஆறு மாத களப்பயிற்சியும் முடித்தார். ஈரோடு மாவட்டம் பவானி, தேனி மாவட்டம் தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஆகிய உட்கோட்டங்களில் துணை காவல் கண்காணிப்பாளராக டிஎஸ்பி பணியாற்றிய பின்பு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பாதுகாப்பு பிரிவில் துணை காவல் கண்காணிப்பாளர் பணியாற்றினார். திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் கூடுதல் காவல் கண்காணிப்பாளராக ஏடிஎஸ்பி பணியாற்றினார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு காவல் கண்காணிப்பாளராக எஸ்பி பதவி உயர்வு பெற்று அரியலூர், திண்டுக்கல், புதுக்கோட்டை, சேலம் ஆகிய மாவட்டங்களில் பணியாற்றினார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜனவரி முதல் இரண்டாயிரத்தி பதினைஞ்சு டிசம்பர் வரை முதல்வர் பாதுகாப்பு பிரிவில் காவல் கண்காணிப்பாளராக பணிபுரிந்தார். சென்னை மாநகர காவல்துறையில் தியாகராஜ நகர், செயின்ட் தாமஸ் மவுண்ட் மற்றும் சென்னை அண்ணா நகர் ஆகிய இடங்களில் காவல்துறை துணை கண்காணிப்பாளராக டெப்டி கமிஷனர் பணியாற்றியுள்ளார். திண்டுக்கல், கோயமுத்தூர், வேலூர் சரகங்களில் காவல்துறை துணை கண்காணிப்பாளராக டிஐஜி பணியாற்றியுள்ளார். தமிழ்நாடு காவல்துறை அகாடமியில் காவல்துறை தலைவர் ஐஜி பதவியில் பணியாற்றி வயது முதிர்வின் காரணமாக பணி ஓய்வு பெற்றார். மாண்புமிகு முதலமைச்சரின் பரபரப்பான சுற்றுப்பயணங்கள், நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் முதல்வர் பாதுகாப்பு, சுனாமி பாதித்த பகுதிகளுக்கு முதல்வருடன் சென்றது, மக்களவை தேர்தல் நேரங்களில் சிறப்பாக பணியாற்றியது, காவலர்களுக்கு சிறப்பான பயிற்சி வழங்கியமை, கும்பகோணம் மகாமகம் பாதுகாப்பு பணி சிறப்பாக பணியாற்றியது, தேவர் குரு பூஜை பாதுகாப்பு பணி, வடமாநில கொள்ளையர்களை கைது செய்து கொள்ளை போன பணத்தை மீட்டு வேலூர், ராணிப்பேட்டை, திருப்ப திருப்பத்தூர், சென்னை மாவட்டங்களில் கள்ளச்சாராயத்தை அறவே ஒழித்தது, நாற்பத்தி அஞ்சு லட்சம் பேர்கள் கலந்து கொண்ட திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா பாதுகாப்பு பணியை சிறப்பாக செய்தது போன்ற பல்வேறு சிறப்பு பணிகளுக்காக காவல்துறை இயக்குநரின் பாராட்டுச் சான்றிதழ் பெற்றார்.
பல்வேறு தனியார் அமைப்புகள் இவரது மக்கள் சேவைகளை பாராட்டி பல்வேறு விருதுகளை வழங்கி கௌரவித்துள்ளன. வகுப்பாத பிரச்சனைகளை திறமையாக கையாண்டவர். மத நல்லிணக்கத்தை பேண தொடர்ந்து முயற்சிகளை எடுத்துள்ளார். பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டவர். பெண் குழந்தைகள் மீதான பாலியல் குற்றங்களில் குற்றவாளிகளுக்கு அதிகமான தண்டனை பெற்று தந்தவர். போட்டித் தேர்வுகளுக்கு மாணவர்கள் பயிற்சி அளித்த அனுபவத்தின் அடிப்படையில் ஐஏஎஸ், ஐபிஎஸ் மற்றும் குரூப் ஒன் தேர்வுகளுக்கு தயாராவது எப்படி என்ற தலைப்பில் தமிழ் புத்தகம் எழுதியுள்ளார். இவர் சிறந்த சேவைகளுக்காக இரண்டாயிரத்தி பதினெட்டு சுதந்திர தினத்தன்று இந்திய குடியரசுத் தலைவரின் காவல்துறை பதக்கம் வழங்கப்பட்டது. அற்புதமான சிறப்பான சிந்தனை கொண்ட முற்போக்குவாதியும் சிந்தனவாதியும் கொண்ட ஐயா அவர்களை இந்த மேடை மீண்டும் இருகரம் கூப்பி சிரம் தாழ்த்தி அன்போடு வரவேற்கின்றது. வானமழையை வரவேற்க குலுங்கி சிரிக்கும் தருக்களாய், வான மேகத்தை வரவேற்க குலுங்கி குலுங்கி சிரிக்கும் தருக்களாய் எம்முடைய பள்ளியின் தலைமையாசிரியர் அவர்களையும் வருக வருகவென இந்த கலை மேடையானது வரவேற்கின்றது. காணும் புரிய காற்றை வரவேற்கும் குழல்களாய், காணும் புரிய காற்றை வரவேற்கும் குழல்களாய், அலைகளை வரவேற்க காத்திருக்கும் கரை கரையாய் விழாவிற்கு வருகை தந்துள்ள சிறப்பு சிறப்பு விருந்தினர்களையும் பெற்றோர்களையும் இந்த மேடையானது அன்போடு வருக வருக என வரவேற்கின்றது. வெறும் கல்லாய் இருந்த மாணவர்களை ஜொலிக்கும் வைரமாய் மாற்றிய ஆசான்கள், சொல்வழி கொண்டு அறிவொளி செதுக்கிய சிற்பிகளாக ஆசிரியர் பெருமக்களையும் இந்த மேடை சிரம் தாழ்ந்தி வருக வருக என வரவேற்கின்றது. மாதா பிதா குரு போன்ற சிற்பிகள் வடிவமைத்த நவீன சிலைகள் தான் மாணவர்கள். மாதா பிதா குரு போன்ற சிற்பிகள் வடிவமைத்த நவீன சிலைகள் தான் மாணவர்கள். இந்த மாணவர்களையும் இந்த விழா, இந்த அரசு உயர்நிலைப் பள்ளி அன்போடு மீண்டும் ஒரு முறை வரவேற்கின்றது. பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியர்கள் தவிர்த்து பணியாளர்களை பணியாளர்களையும் இந்த மேடை, இந்த விழாவானது வருக வருக என வரவேற்கின்றது. அனைவரும் வருக, விழாவினை சிறப்பித்து தருக, மேன்மைகள் பெருக, வாழ்த்துக்களை தருக. வாழ்த்துரை வழங்குவதற்காக வாய்ப்பளித்த விழா மேடைகளுக்கும் இந்த அரங்கத்திற்கும் ஆசிரியர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் விருந்தினர்களுக்கும் நன்றி பாரி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.